ജീവിതത്തിൻ വീഥിയിൽ ഞാൻ വീണുപോയാലും.
ஒருவேளை நீ நினைக்கலாம், எனக்கு என்ன ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறேன்.
ஆண்டவரை சாதாரணமா பிடிக்காதீங்க, சாதாரணமா தேடாதீங்க. ஏதோ ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு போன உடனே அற்புதம் நடக்காது. ஆண்டவருடைய இரக்கத்தை சம்பாதிக்கிற வரைக்கும், நீ என்ன ஆசீர்வதிக்கிற வரைக்கும், இந்த சாப கட்டிலிருந்து என்னை விடுதலை ஆக்குற வரைக்கும், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய நான் உம்மை விடமாட்டேன். நிறைய பேருக்கு சோர்வு வருது. இத்தனை நாள் ஜெபம் பண்ண பாஸ்டர், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலையே, நான் போராடிட்டு இருக்கிறேன், என் ஜெபத்தை கேட்கலையே அப்படின்னு யாரோ ஒருவர் நீங்கள் சோர்ந்து போய் வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இல்ல உங்களை தலை நிமிர பண்ற வரைக்கும், உங்க பிள்ளைய தலை நிமிர பண்ற வரைக்கும், நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த போராட்டத்தை ஆண்டவர் எடுத்து போடுகிற வரைக்கும், ஆண்டவரால எடுத்து போட முடியும்னு நீங்க நம்புறீங்களா? நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அப்படி ஆண்டவரால எடுத்து போட முடியும், என் ஆண்டவரால முடியாது ஒண்ணும் இல்லைன்னு நீங்க விசுவாசிச்சிட்டீங்கன்னா அது செய்கிற வரைக்கும் உங்களால செய்ய முடியும். ஆண்டவரே நீங்க செய்கிற வரைக்கும் உங்களை விட மாட்டேன்னு ஒரு வைராக்கியத்தோட ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறாரா?
குறைவுள்ள பாத்திரம் நான், குறைவுகள் நீக்கி உந்தன் கருவியாய் பயன்படுத்தும். குயவன் நீர் களிமண்ணா, உம் சித்தம் நிறைவேற்றுமே.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.